வணக்கம். உலகின் மிகப்பெரிய கச்சா எண்ணெய் இறக்குமதி நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாகும். துரதிருஷ்டவசமாக இந்தியாவில் சொல்லும் அளவில் எண்ணெய் வள இருப்பை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்திய பெருங்கடலில் ஆங்காங்கே சில சேகரங்களைத் தவிர இந்தியா போன்ற அதிக மக்கள் தொகையை கொண்ட பெரிய நாட்டிற்கு போதுமான எண்ணெய் வளம் நம் நாட்டில் இல்லை. சீனாவின் விஷயமும் ஏறக்குறைய அப்படித்தான். எனவே இந்தியாவும் சீனாவும் கச்சா எண்ணெய்க்காக மற்ற நாடுகளையே நம்பியுள்ளன. ஒரு காலத்தில் இந்திய நாணயத்தை கூட பயன்படுத்தியிருந்த மிகவும் நாகரீகமற்ற வாழ்க்கை வாழ்ந்திருந்த வளைகுடா இன்று எண்ணெய் வளத்தால் மட்டுமே வளமாக மாறியுள்ளது. கடந்த நூற்றாண்டின் பாதிக்கு பிறகு உலக சந்தையில் அதிகரித்த எண்ணெய் தேவை அந்த நாடுகளை, அதாவது வளைகுடா நாடுகளை மிகவும் பணக்கார நாடுகளாக ஆக்கியது. எனவே உலகளவில் மற்ற நாடுகளின் நிலைநிற்பே கூட எண்ணெய் விலையை நம்பியே இருக்கும் நிலையாகிவிட்டது. ஆனால் உலகில் மாற்றம் வர தொடங்கியுள்ளது. எண்ணெய் தேவை எதிர்காலத்தில் குறையவும் வாய்ப்புள்ளது. ஏனென்றால் தேவைக்கேற்ப மின்சார கார்கள், சூரிய சக்தியில் இயங்கும் கார்கள் போன்றவை வருகின்றன. பல அணு உலைகள் உருவாகின்றன. அதனால் வழக்கமான எண்ணெய் தேவையில் குறிப்பிடத்தக்க குறைவு நிச்சயம் ஏற்படும். ஆனால் அதன் பிறகும் எண்ணெய் முழுவதுமாக நிறுத்தப்படும் சூழ்நிலை உருவாக நீண்ட காலம் ஆகக்கூடும். இந்நிலையில் இந்தியாவில் இப்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. நமது உத்தரப்பிரதேசத்தில் பல்லியா மாவட்டத்தில் உள்ள சாகர்பாலி என்ற கிராமத்தில் மிகப்பெரிய கச்சா எண்ணெய் படிவு தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதை தற்போது எண்ணெய் வள ஆய்வுகளை நடத்தி வரும் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகம் உறுதி செய்துள்ளது. அது தொடர்பாக மேலும் பல சோதனைகள் மற்றும் ஆய்வுகள் நடந்து வருகின்றன. அங்கு எந்த அளவு எண்ணெய் வள சேகரம் உள்ளது, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகளில் உள்ளது போன்ற எண்ணெய் சேகரம் உள்ளதா என்பதை துல்லியமாக கண்டுபிடிக்க இன்னும் பல செயல்முறைகள் உள்ளன. என்னவானாலும் இப்போது வெளிவந்துள்ள தகவல்களின் அடிப்படையில் இந்தியாவில் பெரும் அளவிலான எண்ணெய் சேகரம் இருப்பதாகவே அறிய முடிகிறது. காரணம், 3000 அடி ஆழத்தில் 300 கிலோமீட்டர் சுற்றளவில் தற்போது எண்ணெய் இருப்பு உள்ளதென்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அப்படியாகும்போது அது பெரும் சேகரமாக இருக்கத்தான் வாய்ப்புள்ளது. சிட்டு பாண்டே என்ற விவசாயியின் கிராமத்தில் தற்போது எண்ணெய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் பரவலாக நீண்ட காலமாகவே விவசாயம் அதிக அளவில் செய்யப்பட்டு வந்திருப்பதை நாம் அறிகிறோம். அதனால் காலங்காலமாக பயிரிடப்பட்டு வரும் பல நிலங்களின் கீழ் இதுபோன்று மிகப்பெரிய அளவில் எண்ணெய் படிவுகள் ஏற்பட்டிருக்க வாய்ப்புள்ளது. இப்போது 3000 அடி ஆழத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது, அதுவும் ஒரு விவசாயியின் நிலத்தில். பொதுவாக விவசாயிகளின் இடங்களில் இதுபோன்ற ஆராய்ச்சிகளை மேற்கொள்வது சாத்தியமாகாத ஒன்றாகும். தொடர்ந்து விவசாயம் செய்யப்படும் பகுதிகளில் எண்ணெய் வைப்புகளை கண்டறிவதற்கான முயற்சியும் ஆராய்ச்சிகளும் மிகவும் குறைவாகவே நடப்பதுண்டு. இந்த நிலையில் சிட்டுப்பாண்டேவின் வீட்டுத் தோட்டத்தில் எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து இந்த விவசாயிகள் வைத்திருக்கும் நிலத்தை மேலும் குத்தகைக்கு எடுத்து அங்கு சோதனை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே ONGCயின் அந்த முடிவு மிகவும் நம்பிக்கை அளிப்பதாக உள்ளது. இப்போதே கச்சா எண்ணெய் இருப்பு 300 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஏப்ரல் 2021 நிலவரப்படி இந்தியாவில் கச்சா எண்ணெய் இருப்பு சுமார் 587 மில்லியன் மெட்ரிக் டன்கள் என்று கூறப்படுகிறது. எண்ணெய் உற்பத்தியில் தன்னிறைவடையும் கொள்கையின் ஒரு பகுதியாக இந்தியா முழுவதும் பெரிய அளவிலான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு இறுதிக்குள் ஆழ்கடல் எண்ணெய் கிணறுகளை நிறுவுவதற்கு ரிக் மற்றும் கப்பல்களை அனுப்பவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே பெரிய அளவிலான எண்ணெய் கண்டுபிடிக்க அல்லது கிடைத்ததை உற்பத்தி செய்து எடுக்க நாடு முழுவதும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை வளைகுடா நாடுகளைப் போலவே இந்த எண்ணெய் இருப்புகள் இந்தியாவுக்கு பெரும் பொருளாதார நன்மைகளை தரக்கூடும். இதனுடன் தொழில்நுட்பம் வருவதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எலக்ட்ரிக் வாகனங்கள் மற்றும் சோலார் தொழில்நுட்பம் என்று அடுத்த கட்டத்தை எட்டும்போது இந்தியாவில் எண்ணெய் சேகரமும் கண்டுபிடிக்கப்பட்டால் எல்லா வகையிலும் நாடு தன்னிறைவடைய முடியும். இந்த செய்தி வளைகுடா நாடுகளுக்கும் தற்போது எண்ணெய் கிணறுகளை கண்டுபிடித்துள்ள ரஷ்யா போன்ற நாடுகளுக்கும் பெரும் கவலையை ஏற்படுத்தக்கூடும். ஏனென்றால் இந்தியா எண்ணெய் உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்துவிட்டால் பெருமளவில் லாபம் அடைய முடியும். இந்தியா மற்ற நாடுகளை சார்ந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. இப்போது மின்சார வாகனங்கள் மற்றும் தொழில்நுட்பத்தின் அடுத்த கட்டம் யதார்த்தமாக மாற இன்னும் பல தசாப்தங்கள் ஆகக்கூடும். என்னவானாலும் எண்ணெய் தேவை இன்னும் சில காலத்திற்கு இருக்கத்தான் செய்யும். எனவே இந்தியாவில் இருந்தே எண்ணெய் எடுக்க முடிந்தால் நமது பொருளாதாரத்தை பெரிய அளவில் வலுப்படுத்த முடியும். இந்த செய்தி மிகவும் நம்பிக்கை அளிப்பதாகவே அமைந்துள்ளது.